சிவலிங்கம், பாலா, சேகர், பொன்முத்து, பரத், அமுல்ராஜ், முத்துராமன், வீட்டி அரசு, ராஜேந்திரன், சுரேஷ், குணசேகரன், ரவி, பாரதி, கணேசன், சத்யநாதன், சத்யநாராயணன் மற்றும் பாண்டேஸ்வரி, விஜயா, கமலா ராஜேந்திரன், வத்சலா, கீதா, ரமணி, யாமினி, விஜயலட்சுமி, அஞ்சலி லட்சுமி, விஜயா, சசிகலா, இந்துமதி, பிரேமா, மெகல் சோதி, குப்பம்மாள் உள்ளிட்ட பேர் சொல்ல தகுதி படைத்த அத்தனை சகோதரர்களுக்கும் எதிரில் அமர்ந்திருக்கும் என் அன்பு வாடா மலர்களே, செண்பகமே, பூக்களே, இதெல்லாம் குழு பேர் வச்சு தானே வச்சிருக்காங்க அந்த பேர்லாம். அனைத்து மலர்கள் பெயரையும் கொண்ட அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். உலக மகளிர் தின விழாவை கொண்டாட அதுக்கு அருகதை உள்ள ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கு தகுதி உள்ள தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் என்பதை இங்க நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு ஒதுக்கப்பட்டது.
ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு என்ன? ஓகே, இந்த நேரத்துல ஒரு சின்ன என்னோட வேண்டுகோள் என்னன்னா, எல்லாருமே அழகா சேரீ கட்டிட்டு வந்துருக்கீங்க. உண்மையிலேயே வந்து மகளிர் தின கொண்டாட்டத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தான் அழகா சேரீ கட்டுவாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனா இதுலயும் நிறைய பெண்கள் வந்து எப்பவுமே சேரீல தான் இருப்பாங்க. நான் ஒர்க்குக்கு போறதுனால சுடிதார் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். உங்களோட குழந்தைகளுக்கும் உங்களோட குழந்தைகளுக்கும் இதே மாதிரி கலாச்சாரமான உடைகளை அணிந்து உங்களோட குழந்தைகளை பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நான் அதை சொல்லியே ஆகணும். எல்லாருக்குமே தெரியும் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி எந்த மாதிரி விஷயம் ஒரு பெரிய விஷயமா நடந்தது அப்படின்ட்டு, எவ்வளவு பெண்கள் அதுல பாதிப்படைஞ்சாங்கன்றது, இன்க்ளூடிங் நானும் பெண் பிள்ளைய வச்சிருக்கேன். நானும் அழுத, நானும் ஸ்டேட்டஸ் போட்டேன். ஆனா இன்னைக்கு என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வேற, வேற வழி இல்லை. அந்த ஒரு நாள் ரெண்டு நாளோட அந்த விஷயம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது இன்னைக்கு என்ன பரபரப்பான விஷயம், அதை வச்சு நம்ம ஸ்டேட்டஸ் போடுவோம். இந்த விஷயத்தை தவிர்த்துட்டு நம்மளோட பெண் குழந்தைகளை எப்படி பாதுகாக்கலாம், அவங்களோட உடைகள்ல கண்டிப்பா உங்களோட மாற்றத்தை கொடுங்க. நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரிதான் நம்மளோட குழந்தைகளும் வருவாங்க அப்படின்ற விஷயத்தை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிட்டு, நம்ம பெண்களுக்காக நிறைய திட்டங்களை அறிவிச்சதுக்காக ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு, அடுத்ததா கீழே விழுந்தவங்களை தூக்குறதும் ஒரு சேவைதான், மேலேருந்து ஒருத்தவங்களை கீழே இறக்கி வர்றதும் சேவைதான் இல்லையா?
சரிங்களா? மேல ஒரு ஒரு குழந்தை வந்து மரத்துல நினைச்சு கீழே இறங்க முடியலன்னா அதை இறக்கி விடுறது ஒரு சேவை தான். ரோட்ல போற ஒரு அம்மாவுக்கு அவங்களோட முகத்தை பார்த்தாலே தெரியும், அவங்க ரெண்டு நாளா சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க, காலையில இருந்து சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு நிமிஷம் நின்னு பாருங்க, பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபீலிங் கண்டிப்பா உங்களுக்கு புரியும். ஹலோ, அந்த முகத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஓ அவங்க சாப்பிடல போல. கண்டிப்பா அந்த உணர்வுகளை நம்மளால உணர முடியும். ஏன்னா நான் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். அப்படின்ற பட்சத்துல ஒரு சாப்பாடு எவ்வளவு வரப்போகுது, முப்பது ரூபா நாற்பது ரூபா. அவங்க கறி மீன்லாம் கேட்கல, ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா மனசார வாழ்த்துவாங்க, நீ நல்லா இருக்கணுமா அப்படின்ட்டு. யார்ட்டா போய் காசு கொடுத்து என்னை வாழ்த்துன்னு சொன்னா சொல்லிடுவாங்களா? சொல்லவே மாட்டாங்க. அந்த மனசு வரவே வராது. இந்த மாதிரி விஷயங்களை பலனை செய், கடமை எதிர்பாராதே அப்படின்ற விஷயம் தான். அந்த மாதிரி எனக்கு ரியலா நிறைய நடந்திருக்குது. நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச சேவைகளோட பிரதிபலிப்பு எனக்கு இப்ப ஒண்ணு ஒண்ணா நடந்துட்டு இருக்கு. அதோட பிரதிபலிப்பு எனக்கு இப்ப தெரியுது. கண்டிப்பா உடனே எல்லாம் தெரியாது, அதுக்கான கால நேரங்கள் நமக்கு கூடி வரணும். இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிட்டு, சோ இது இந்த விஷயத்த நான் எதுக்காக சொல்றேன்னா, ஐயா பாத்தீங்கன்னா பர்சனலாவும் நிறைய உதவிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில நான் சேவகன் அப்படின்ற ஒரு பேரு வாங்குறது ஒரு பெரிய விஷயம், சரிங்களா? கெட்ட பேர் ஈஸியா வாங்கிட்டு போயிடலாம், நல்ல பேர் வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம். அந்த வகையில மக்கள் சேவகர் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு காரம்பாக்கம் கணபதி ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
உலக மகளிர் தின கொண்டாட்டம் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற இந்த வட்டக்கழகத்தின் செயலாளர் அன்பு தம்பி ரமேஷ் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கிற மேனாள் நகர்மன்ற தலைவர் அன்பு சகோதரர் கே மதியழகன் அவர்களே, விளையாட்டுப் போட்டிகளை காலையில் இருந்து துவக்கி வைத்து அதையெல்லாம் முடித்து மேடையில் வீற்றிருக்கிற மாமன்ற உறுப்பினர் செல்வி ரமேஷ் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற ஒருங்கிணைப்பாளர் விஜயலட்சுமி அவர்களே, சமுதாய வள பயிற்றுனர் செல்வகுமாரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளராக வருகிறது நிறைய விஷயங்களை சொல்லி அமர்ந்திருக்கிற மண்டல குழு தலைவரும் வடக்கு பகுதி கழக செயலாளருமான அன்பு சகோதரர் நொழும்பூர் ராஜன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற கருத்தரிப்பு மகப்பேறு லேப்ராஸ்கோப் அறுவை சிகிச்சை நிபுணர் அன்பிற்கினிய டாக்டர் அருணா அசோக்குமார் அவர்களே, ஏரியா சபை உறுப்பினர் குமார் அவர்களே, அன்பிற்கினிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மேனாள் நகர்மன்ற துணைத் தலைவர் கமலநாதன் அவர்களே, குமார் அவர்களே, குப்பு ராஜேந்திரன் அவர்களே, துரைசாமி அவர்களே, ரேவதி நடராஜன் அவர்களே, இந்த பட்டியலில் பெயர் சொல்ல தகுதி படைத்த முன்னோடி பெருமக்களே, வருகை தந்திருக்கிற சுய உதவி குழுவை சேர்ந்த அன்பிற்கினிய சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை முடிச்சுட்டு நான் இதே மாதிரி ஒரு மகளிர் குழு கூட்டம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது டிவிஷன்ல பாரதி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, ஜோன் ஆபீஸ் பக்கத்துல. நான் வரும்போதே ரெடியா இருந்தது, அந்த வழியாக தான் வந்தோம் நாங்கள். ஆகவே நான் எந்த நிலையில இங்க நிற்கிறேன்னு சொன்னா, இந்த ஏழு பேர் எனக்கு முன்னாடி பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு நேரம் வேணுமோ அத்தனை நேரத்தை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. உங்க மனசுல நான் எப்படி இருக்கேன்னு சொன்னா, எப்படா இவர் முடிச்சுட்டு போவாரு அப்படின்ற கட்டத்துக்கு, இறுதி கட்டத்துக்கு நான் நின்று கொண்டிருக்கிறேன். இன்று நடைபெறுகிற உலக மகளிர் தின விழா என்பது உலகமெங்கும் வாழ்கிற மகளிருக்கு இன்றைக்கு அனைவரும் இன்றைக்கு சந்தோஷமாக அனைவரும் ஒரு கொண்டாட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நாளை குறிப்பிட்டு அந்த தின விழாவை கொண்டாட வேண்டும் என்று பணித்ததற்கின் காரணமாக நம்முடைய தமிழ்நாட்டில் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கலைஞர் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை அறிவாலயத்தில் நடத்தி முடிப்பார். அதுபோன்று அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய கழகத்தில் இருக்கிற தோழர்கள், நிர்வாகிகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவது என்பது ஒரு சாதாரணமாக யாரும் எண்ணிவிட முடியாது.
நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வட்டத்தை பொறுத்தவரையில நம்முடைய ரமேஷாக இருந்தாலும், மாமன்ற உறுப்பினர் செல்வி ரமேஷாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் எந்த பணியை கொடுத்தாலும் அதை முன்னிட்டு நடத்தக்கூடியவர்கள். ஏன்னு சொன்னா அவர்களை வழிநடத்தக்கூடியவர் யாருன்னு சொன்னா, ஒரு எப்படி நம்ம போட்டு இருக்கிற ஒரு குடும்பத்துல, ஒரு நம்ம குடும்பத்துல ஒரு அஞ்சு பேர் ஏழு பேர் இருக்குன்னு வச்சுங்களேன், அவர் ஒருத்தர் கண்டிப்பா இருப்பார் தெரியுமா, ரொம்ப கண்டிஷனா எது வந்தாலும் கண்டிஷனா தான் பேசுவார், நியாயமா தான் இருக்கணும், ஸ்ட்ரிக்ட். அப்படி ஒரு ஆபீசர் வந்து இங்க இருக்கிறார். அது யாருன்னு சொன்னா நம்முடைய மேனாள் நகரமன்ற தலைவர் நம்முடைய அன்புக்கினிய மதியழகன் அவர்கள். இன்றைக்கு எப்படின்னு சொன்னா, எதுக்காகனா ஒரு நல்ல எங்க கண்டிப்பு இருக்கிறதோ அங்குதான் அனைத்து நிலைகளிலும் உயர்ந்திருக்கிற ஒரு நிலைப்பாடு அங்கே இருக்கும். ஆகவே அந்த கண்டிப்பு இல்லாத இடத்துல சரியாக இருக்காது. இந்த கண்டிப்பு என்பது அன்பால் அரவணைப்பால் பணி செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தினால் உருவாக்கப்படுகிற செயல்படுகிற ஒரு கண்டிப்பு. அந்த கண்டிப்போடு இருக்கிற நம்முடைய அன்பு சகோதரர் ரமேஷ், செல்வி ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்குமே நான் இதயமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய தலைவர் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த மகளிர் குழுவை சேர்ந்தவர்கள் நம்முடைய ரமேஷ் பேசுகிற போது அரசாங்கத்தினுடைய உதவியை பெறாத ஒரு மகளிர் இருந்தால் கை தூக்குங்கள், நிச்சயமாக இருப்பீங்க. நாகரிகம் கருதி நாகரிகம் கருதி கை தூக்கல, கரெக்டா? உண்மைதானே? அது உண்மை. அது ஒரு ஒருத்தர் கை தட்டாங்க பாருங்க, ஆமான்னு. எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, அதை தான் இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்திலே என்ன குறைகள் இருக்கிறது கண்டறிந்து, இன்றைக்கு நாங்கள் எல்லாம் வந்து ஒரு இந்த ஒரு மாசமா வந்து வீட்டுக்கு வீடா போயிட்டு இந்த நோட்டீஸ் கொடுத்து உங்ககிட்ட என்னென்ன குறைகள் இருக்கு, ஏதாவது அரசாங்கத்து மூலியமா ஏதாவது குறைகள் செய்ய வேண்டியிருக்கா, தீர்க்கப்படாமல் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கிறதா என்று எங்களுடைய கழக தலை தோழர்கள் பாக நிலை முகவர்கள் இன்றைக்கு வீடு வீடாக ஒரு பத்து நாட்களாக பயணம் செய்தார்கள். ஒவ்வொரு வீட்டும் டோர் டு டோர் போனாங்க. அப்ப அவர்களிடத்துல சொன்ன கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு நாங்கள் உள்வாங்கி அதையெல்லாம் குறிப்பெடுத்து என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது என்று இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல எங்கிட்ட திரும்ப ஒப்படைச்சிருவாங்க. அதை அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்து மகளிருக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்குது இந்த அரசாங்கத்துல, என்ன தேவைகள் இருக்குது, தீர்க்கப்படாத இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, அதையெல்லாம் ஆய்வு செய்து அந்தந்த துறைக்கு அனுப்பி அதை தீர்க்க வைக்கிற ஒரு நிலையில இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக நானும் மேடையில் வீற்றிருக்கிற அன்பிற்கினிய சகோதரர் மண்டல குழு தலைவர் செல்வி ரமேஷ் உள்ளிட்டவர்கள் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே திமுகவை பொறுத்தவரையிலே, திமுக தோழர்களை பொறுத்தவரையிலே உங்களால் தேர்வு செய்யப்பட்ட எங்களை எல்லாம் நீங்கள் எந்த நேரத்திலும் நீங்கள் வேலை வாங்கலாம். அப்படிப்பட்ட நிலையில தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஏதோ வந்தாச்சு பையன் முடிச்சு போச்சு அப்படின்ற பதிலாம் எங்கிட்டலாம் வராது. ஆகவே எந்த நிலையில இருந்தாலும் இன்றைக்கு அதையெல்லாம் நீங்கள் திறம்பட செயலாற்ற வேண்டும் என்பதுதான், அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அரசாங்கத்துடைய பெரிய கடமையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
ஆகவே மகளிர் குழுவை சேர்ந்தவர்கள் அன்றைக்கு பேசுகிற போதெல்லாம் சொன்னாங்க, எத்தனை வருஷம் ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட குழுக்கள், மகளிர் குழுக்களை உருவாக்கி அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். உங்களுக்கு நல்லா தெரியும். சுழல்நிதி, நான்லாம் வந்து ஒரு ஒன்றிய கழக செயலாக ஊராட்சி மன்ற தலைவராக காரம்பாக்கத்தில் இருந்தேன். அப்ப ஒரே நாள் மூணாயிரம் குழுக்களுக்கு சுழல் நிதி வழங்கினார். பல கோடி ரூபாய். அவர் கையாலேயே நின்று கொண்டு பல மணி நேரம் நின்று கொண்டு எல்லா குழுக்களுக்கும் அவருடைய கைகளாலேயே வழங்கினார். திருக்கரங்களால் கொடுத்தார்கள். அத்தனை மகளிரும் அன்றைக்கு மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். என்ன காரணம் சொன்னா, இன்றைக்கு ஒரு குழு வந்து அரசாங்கத்து மூலியமா நிதி உதவி பெறுகிற போது, கடன் உதவி பெறுகிற போது அவர்களெல்லாம் சொந்த காலில நிற்க வேண்டும் என்று முடிவெடுத்தவர் நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள். பெரியார் கண்ட கனவு, ஆணுக்கு பெண் அனைவரும் சமம். இன்றைக்கு ஏற்றத்தாழ்வு இருக்க இன்றைக்கு சிறப்பான பெண்களுக்கு உரிய இடத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் சொல்ல காரணம், நீங்கள் எல்லாம் வாழ்விலை முன்னேற வேண்டும். இன்றைக்கு ஒரு குடிகார கணவன் இருக்கிறார். தினசரி வேலை, ஒரு கூலி வேலைக்கு போவார். போயிட்டு காலையில போயிட்டு நைட் வரையும் நல்லா உழைப்பார். மாலையில அந்த கூலியை பெற்றுக்கொண்டு முக்கால் வாசிக்கு மேலாக அதை குடித்து விட்டு அது இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாக்கெட்ல போட்டு வருவார். அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக அது உதவாது. இது ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்களாம் ஊராட்சி மன்றம் இப்போ இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து இருக்கிறோம். நாங்கள் உள்ளாட்சியில் இருக்கிறோம். அப்ப அன்றைக்கு இருந்த மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி நாங்கள் கையாண்டோம், இன்னைக்கு இருக்கிற தாய்மாருடைய பிரச்சனைகளை எப்படி கையாளுகிறோம் என்று சொன்னால், அப்பெல்லாம் வாரத்துக்கு பத்து பஞ்சாயத்து வரும். என்னை அடிச்சிட்டார், வீட்டுக்காரர் அடிச்சிட்டார், என்னை வந்து நடுத்தருவில் போட்டு அடிச்சார், கொலை முயற்சி பண்ணார், இப்படியெல்லாம் வந்து பல்வேறு பிரச்சனைகள் அப்பொழுது வரும். ஆனால் இன்றைக்கு அந்த நிலை இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை நண்பர்களே.